சில ஆட்கள் இப்படித்தான். இது என்ன பாஸ்டர், நான் பத்து வருஷமா இவன் கூட வாழ்றேன், இப்படித்தான் போயிட்டு இருக்கு. சேர்ந்துதான் இருக்கும், ஆனா சேர மாட்டேன். அவள்கிட்ட கேட்டா சொல்லுதா என் குழந்தைகளுக்காண்டிதான் இவன் கூட வாழ்ந்தேன். அவங்கிட்ட கேட்டா சொல்லுதா இந்த பிள்ளைகளுக்காண்டிதான் இவ கூட வாழ்றேன். ஆனா ரேஷன் கார்டு சேர்ந்துதான் இருக்கு. அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்ந்துதான் இருக்கும், ஆனா சேர மாட்டேன். இப்ப புரியுதா? இப்ப பாரு, எந்த நாட்டுல போனாலும் நம்ம பேசுகள் இப்படித்தான் இருக்கு. இப்ப புரியுது இல்ல? இதுக்கு மேல ஒரு விளக்கம் வேணுமா? இல்லை. அப்ப ஆவியில் பலனாய் இருக்கிறவனின் மாம்சம் ஆவிக்கு என்ன செய்யும்? கீழ்ப்பட்டிருக்கும். அவன் பரிசுத்தமாய் இருப்பான், பாவம் செய்ய முடியாது, பாவம் செய்ய முடியாது. ஆவியானவர் சொல்லுகிறார், ஆவியினாலே சரீரத்தின் மாம்சத்தை கீழ்ப்படுத்துவதற்கு உள்ளான மனுஷனின் பலன் தேவை.